நிறைய க- கத்து கொடுத்துருக்கு.
அந்த மாதிரி நிறைய வித்தியாசம் இருக்குங்க. நீங்க வந்து தமிழ்நாட்டிலே பெரிய நிறுவனம் நம்மளது.
ம் ம்.
இந்த துறைக்கு கைவினை சிற்பத்துக்கு state award, district award, Abdul Kalam விருது, சவுத் ஏசியன் இன்டர்நேஷனல் அவார்டு, ஒளிரும் நட்சத்திர விருது, மாநில விருது, மாவட்ட விருது, தமிழ்நாடு லெவலில் கோல்டு மெடலிஸ்ட், டாக்டரேட், கௌரவ டாக்டர் பட்டம், ஐஎஸ்ஓ சர்டிபிகேட், இந்த மாதிரி பல சாதனைகளை படைச்சிருக்கு.
டிஸ் ஓ. ஆ. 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 ஓ. விருது.
அதுலயும் இந்த வருஷம் என்னன்னாக்கா நம்ம தமிழ்நாடு வந்து ஒரு நூறு கம்பெனியை தேர்வு பண்ணுச்சு எல்லா துறையிலையும்.
ம் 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 ம்.
அதுல கைவினை சிற்பத்துக்கு நம்ம நம்ம சிற்பங்களை தேர்வு பண்ணியிருக்கு.
ஓ.
அது என்னன்னாக்கா டிஎன் ரைட்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டுடைய துணை முதல்வர் உதயநிதி ஐயா அவர்கள் வந்து சென்னையில ஓபன் பண்ணாங்க.
சரி சரி. ம் ம். ம்.
அதுல நம்ம கலந்துக்கிட்டு அதுல வின் பண்ணியிருக்கிறோம்.
கலந்துட்டு.
இந்த மாதிரி நிறைய சாதனைகள் படைச்சிருக்கு.
சரி சரி, பாராட்டுக்கள். ம்.
இந்த மாதிரி கெமிக்கல் இல்லாம பண்றது வந்து உண்மையிலேயே வந்து எங்களுக்கு மன நிறைவா இருக்கு.
உண்மையிலேயே அதுக்காக தான் நான் நான் பார்த்த வரைக்கும், நான் பல இதுல பார்த்த வரைக்கும் உங்க இது வந்து பியூர் ஆர்கானிக்கா இருக்கிறது.
ஆர்கானிக்கா பண்ணிட்டு இருக்கிறேங்க.
நீங்க அதை வந்து நீங்களும் ஒரு நல்ல மனசோட எங்களுக்கு அதை வீடியோவும் எடுக்க அனுமதிச்சீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது ஏன்னா அந்த.